எனதருமை சத்தியமங்கலம் நகரவாழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜமேஷ், ஜீவா மக்கள் சேவை மையத்திலிருந்து. நம் வாழ்வை பாதிக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை குறித்து உங்கள் முன் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஒரு நிமிடம் கவனமாக பொறுமையாக கேளுங்கள். அன்பார்ந்த உறவுகளே, சத்தியமங்கலம் நகரத்தில் வாழக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த மனைவெறி பட்டா, வீட்டுமனை பட்டா, கண்டிஷன் பட்டா, ஆன்லைன் பட்டா போல பல்வேறு விதமான பட்டா பிரச்சனைகளால் ஏதேனும் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சத்தியமங்கலம் நகரத்தில் வாழும் சொத்து உரிமையாளர்கள் எல்லோருக்கும் பட்டா வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட டவுன் செட்டில்மெண்ட் ஆஃபீஸானது எல்லோருக்கும் முழுமையாக பட்டாக்களை வழங்குவதற்கு முன்பாகவே இந்த சர்க்கார் புறம்போக்கு, சர்க்கார் மனை என்ற வகைப்பாடை ரயத்து மனை என்ற வகைப்பாடாக மாற்றுவதற்கு முன்பாகவே, எல்லோருக்கும் ஆன்லைன் பட்டா வழங்குவதற்கு முன்பாகவே இடைக்காலத்திலேயே இழுத்து மூடப்பட்டு விட்டது. இதை போலவே இந்த குமாரபாளையம் பகுதியிலே 1000 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு பிறகு அரசு உபயோகத்திற்காக அது எடுத்துக்கொள்ளப்பட்ட நிகழ்விலே 1000 பேர் பட்டாக்களை இழந்து கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை மாற்றிடத்தில் பட்டாக்கள் வழங்கவில்லை. இதை போலவே சத்தியமங்கலம் நகரத்திலே ஊர் குடியிருப்புகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த நத்தம் மனை பட்டாக்களிலே சர்க்கார் மனை நிலுவை நிறுத்தப்பட்டது போன்ற பிரச்சனைகளால் இந்த நத்தம் குடியிருப்பு வாசிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதே போல் சத்தியமங்கலம் நகரத்திலே இந்த தோப்பூர், குள்ளங்கரடு, ஆண்டவர் நகர், ஐயப்பா நகர், உதயமரத்து மேடு, மூணு வீடு, வண்டிப்பட்டறை போன்ற பகுதிகளிலே 3 தலைமுறைகளாக 4 தலைமுறைகளாக பல்லாண்டுகளாக வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு இதுவரை பட்டா கிடைக்கவில்லை. பட்டா பிரச்சனை என்பது அவருடைய நீண்டகால பிரச்சனையாக இருந்து வருகிறது. பவானிசாகர் அணை முதல் கொடிவேரி அணை வரை கண்டிஷன் பட்டாவாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் சாகுபடி நிலங்கள் வழங்கப்பட்டன. இந்த கண்டிஷன் பட்டா நீர்ப்பாசன நிபந்தனைகளின்படியே வாய்க்கால்கள் வெட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வரும் நிலையிலே இந்த கண்டிஷன் பட்டா மட்டும் அயன் பட்டாவாக மாற்றப்படாமல் 75 ஆண்டுகால பிரச்சனையாக இந்த கண்டிஷன் பட்டா பிரச்சனை நீடித்து வருகிறது. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான விவசாயிகளும் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த பட்டா பிரச்சனைகளால், ஆன்லைன் பட்டா பிரச்சனையால் பத்திரப்பதிவு அலுவலகங்களிலே பொதுமக்களின் வயிற்றில் அடிக்கும்படியாக பத்திரங்கள் பதிவு செய்ய மறுக்கப்படுகின்றது. தற்போது ஆன்லைன் பட்டா இல்லாமல் சொத்துக்களை வாங்க முடியாது, சொத்துக்களை விற்க முடியாது. அவ்வளவு ஏன், நம்முடைய ஆத்திர அவசர பண தேவைக்கு நமது குடும்பங்களில் நடக்கக்கூடிய கல்யாணம், குழந்தைகளுடைய படிப்பு செலவு, மருத்துவ செலவு போன்ற பல செலவுகளுக்கு நமது சொத்துக்களை அடமானம் வைத்து கடன் கூட வாங்க முடியாத ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த பட்டா பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட நம்மில் சிலரிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்திருக்கலாம், சிலர் போராடி ஏமாந்திருக்கலாம், பல்வேறு இடங்களிலே பட்டா கோரிக்கைக்காக மனுக்கள் கொடுத்து ஏமாந்திருக்கலாம். தனித்தனியாக போராடி தீர்வு காணும் பிரச்சனை இது அல்ல. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி தீர்க்க வேண்டிய பிரச்சனை இது. ஊர் கூடி வந்தால் பட்டா பிரச்சனைக்கு தீர்வு நம்மை தேடி வரும். இந்த பட்டா பிரச்சனைகளால் அடுத்தவருக்கு தானே பாதிப்பு, நமக்கு பாதிப்பில்லையே என்று நம்மில் ஒரு சிலர் நினைக்கலாம். இந்த பட்டா பிரச்சனை நம்மை பாதிக்கும் போது நம்மை போலவே வேறு சிலர் இந்த பிரச்சனை நமக்கு இல்லையே, அடுத்தவருக்கு தானே பாதிப்பு என்று அவர்களும் நினைத்தால் என்ன ஆவது? இந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்படி கிடைக்கும்? அனைவருக்கும் தான் பாதிப்பு என்பதை நாம் உணர வேண்டும். சத்தியமங்கலம் நகரத்திலே 5000க்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வாழ்வும் உரிமையும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இந்த பட்டா பிரச்சனைகளுக்கு முழுமையாக தீர்வு காண அரசியல் வேறுபாடுகளை கடந்து முன்வாருங்கள் என்று மக்கள் தோழர் PL Sundaram உங்களை அன்போடு அழைக்கின்றார். அனைத்து வகையான பட்டா பிரச்சனைகளுக்கும் முழுமையாக தீர்வை காண வலியுறுத்தியும், அரசாணையை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியும், அதுநாள் வரை பத்திரப்பதிவுகளை மறுக்காமல் மேற்கொள்ள வலியுறுத்தியும் மக்கள் தோழர் PL Sundaram நாளை திங்கட்கிழமை காலை 11 மணி அளவிலே சத்தியமங்கலம் தாலுகா ஆபீஸ் முன்பு நம்முடைய சார்பாக ஒரு மாபெரும் மக்கள் திரள் பட்டா போராட்டத்தை நடத்த உள்ளார். பட்டா பிரச்சனைக்கு தீர்வு காண நாம் அனைவரும் ஒன்றாக வேண்டும். நம்முடைய நீண்டகால பட்டா பிரச்சனைக்கு தீர்வு கண்டு நாம் வென்றாக வேண்டும். எனவே இது நமக்காக, நம்முடைய பட்டா பிரச்சனைக்காக நடைபெறுகின்ற இந்த போராட்டத்திலே நீங்கள் அனைவரும் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.